Hi guys, good morning. நாங்கள் இங்கே எல்லோரும் நலம், நீங்களும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டைட்டில் என்னென்னா, பெண் பிள்ளைகளை எப்படிலாம் நம்ம பாதுகாத்து வளர்க்கலாம் அப்படின்ட்டு தான். பெண் பிள்ளைகளுக்கு முதலாவது அன்பு அதிகமாக தேவைப்படுங்க. அன்பு மட்டும்தாங்க அதுங்களுக்கு கண்ணுக்கு தெரியும். மற்றபடி வேறு எதுவுமே அதிகமாக இம்பார்ட்டண்ட்டாக அவங்க நினைக்க மாட்டாங்க. ஸோ அந்த அன்பு நம்ம வீட்டில் கிடச்சிதுன்னா அந்த பிள்ளைங்க வேறு எந்த சிந்தனையிலையும் வெளியே போக வாய்ப்பு கம்மி தாங்க. அதனால் பெண் பிள்ளைகளுக்கு முதலாவது அன்பு அதிகமாக கொடுங்க. அந்த அன்பு இந்த உலகத்தையே ஜெயிக்குன்றது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். முக்கியமாக தந்தையோட அன்பு அதிகமாக வேணுங்க. அந்த அன்பு இல்லைன்னா கண்டிப்பாக தவறு நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தாயை விட பெண் பிள்ளைகள் தந்தையை தான் அதிகமாக நேசிப்பாங்க. அது ஒரு இயல்பு. அம்மாவோட அன்பு வந்து உடல் ரீதியான மாற்றங்களை மட்டும்தான் பகிர்ந்து கொள்ள உதவும். பெண் பிள்ளைனாலே எதிர்வினை சக்தியை தான் தேடும். அதாவது பெண் பிள்ளைகள் அப்பா பாசம், ஆண் பிள்ளைகள் அம்மா பாசம்னு சொல்லுவாங்க. அது ஏன்னா இதுக்கு தாங்க பொருந்தும் அந்த வார்த்தை. அப்பா பாசம்னாலே பெண் பிள்ளைகள் எப்போவுமே அப்பாவை தான் தேடுவாங்க. கல்யாணம் ஆன திருமணமான பிள்ளைகளெல்லாம் பாருங்களேன், நீங்கள் எல்லாருமே கணவனை தாங்க மனைவி தேடுவாங்க. நம்ம கூடயே இருக்கணும், நம்ம பேசணும். அது ஒரு டாப்பிக்காக நான் போடுறேன். ஸோ பெண் பிள்ளைகளுக்கு எப்போவுமே அப்பா தாங்க முக்கியம். அவங்களுக்கு பிள்ளைகள் வளர்ப்பதில் முழு பங்கு உண்டுங்க. பெண் பிள்ளைகளை எழுந்திரிச்சதும் நீங்கள் டெய்லி என் செல்லம் என் புஜ்ஜின்னு கொஞ்சி பாருங்களேன். சின்ன குழந்தைங்க, ஒரு 10 வயசு உள்ள குழந்தைங்கள அவங்க ரொம்ப அப்படியே அட்ராக்ஷன் ஆகிடுவாங்க. உங்கள் வார்த்தைக்கு அப்படியே அடிக்ட் ஆகிடுவாங்க. என் அப்பா தான் இந்த உலகம், அந்த உலகத்தில் எங்கள் அப்பாவை தவிர வேறு எதுவுமே கிடையாது அப்படின்ற மாதிரி அவங்க ஆழ் மனசில் பதியும். நான் ஒரு சில வார்த்தைகள் தான் சொல்லியிருக்கேன் செல்லம் புஜ்ஜுன்னு. உங்களால் எந்த அளவுக்கு கொஞ்ச முடியுமோ அந்த குழந்தைங்கள கொஞ்சி பாருங்களேன். அந்த குழந்தைங்க உங்களை விட வேறு எந்த விஷயத்தையுமே ஈர்க்க முடியாத ஒரு சக்தி உங்கள் அன்பால் எல்லாமே கிடைக்குங்க அந்த பிள்ளைங்களுக்கு. அப்புறம் 11 வயசுலேருந்து 25 வயசு வரை, நான் வந்து 1லேருந்து 10 வயசு வரைக்கும் அன்பை காமிச்சு செல்லம் புஜ்ஜின்னு கொஞ்சுங்கன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வளர்ந்துட்ட அப்புறம் பெண் பிள்ளைகள் அப்பா விட்டு கொஞ்சம் விலகி இருக்க தான் நினைக்கும். அது சரியானது தான். ஆனால் 25 வயசு வரை நீ தாண்டா என் உலகம் அப்படின்னு நீங்கள் அந்த ஒரு வார்த்தையை அந்த பிள்ளைகளுக்கு பூஸ்டான எனர்ஜிக்கான ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் கொடுக்கணும். உனக்கு அப்பானா என்ன வேணும்னாலும் செய்வேன், இந்த உலகம் என்ன எதிர்த்தாலும் நான் உன் பக்கம்தாண்டா நிற்பேன், நீ எது செஞ்சாலும் சரியாக தான் செய்வேன், உன்னை மாதிரி எனக்கு எந்த பிள்ளையும் கிடைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு நீங்கள் அந்த பிள்ளைக்கு கான்ஃபிடென்ட்டான வேர்ட்ஸை வந்து அதிகமாக அந்த பிள்ளைகளுக்கு ஆழ் மனசில் பதிய வைக்கணுங்க. ஏன்னா அந்த பிள்ளைகள் அப்போ தான் யோசிக்கும், எது தப்பு எது சரி அப்படின்றத யோசிக்க ஆரம்பிப்பாங்க. நம் பிள்ளைகள் நம் பேச்சுக்கும் அடிமை அன்புக்கும் மீறாத பிள்ளைகளாக கண்டிப்பாக இருப்பாங்க. இது உண்மைங்க.
நீங்கள் பொருட்கள் வாங்கி தர்றதோ, துணிமணி வாங்கி தர்றதோ, பாசமாக வெளியே கூப்பிட்டு போகிறதோ, மூவிக்கோ அங்கே இங்கே எங்கே நீங்கள் கூப்பிட்டு போனாலும் அந்த பிள்ளைகளுக்கு அதில் தெரிகிற ஒரே விஷயம் அன்பு மட்டும்தாங்க தெரியும். ஆனால் நீங்கள் எல்லா விஷயத்தையும் செஞ்சுட்டு ஒரு சின்ன வார்த்தையால் ஏதாவது ஒரு ஹேட் பண்ணுற மாதிரி நீங்கள் திட்டிட்டீங்கன்னு நினச்சிக்கோங்களேன், அப்படியே அவ்வளவும் அப்படியே மைனஸில் வந்து ஜீரோவில் வந்து நிற்கும். ஸோ உங்கள் பிள்ளைங்க மேலே உங்களுக்கு கோபமே வந்தாலும் அந்த கோபத்தை நீங்கள் மறைக்க அன்பை மட்டும்தாங்க வெளிப்படுத்தணும். புரிஞ்சு பிள்ளைகளை நாம் என்ன செய்யணும், பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம், வளர்ப்போம். ஆண்களை மட்டும்தாமே அதிகமாக நேசிப்பாங்க. அதனால தான் பிள்ளைகள் வழி மாறி போகிறாங்கங்க. ஸோ நீங்கள் வந்து அந்த பிள்ளைகள் வழி மாறி போகாத அளவுக்கு நம்ம என்ன செய்ய வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம், பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கோம். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு புரிய வச்சுட்டாலே அந்த பிள்ளைங்களுக்கு அவங்களுக்கு அவங்க சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு மனதைரியம் கிடைச்சிருங்க. ஸோ நான் சொன்ன இந்த வார்த்தைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.